வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் முன்பாக இடைநிலை ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர்.
தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
நியமன ஆணை வழங்கிடு,
நியமன ஆணை வழங்கிடு, நியமன ஆணை வழங்கிடு.
நியமன ஆணை வழங்கிடு, நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று,
தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்று,
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று,
தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்று.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு.
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
சட்டசபையில் அறிவித்த,
சட்டசபையில் அறிவித்த,
சட்டசபையில் அறிவித்த,
சட்டசபையில் அறிவித்த
வாக்குறுதியை நிறைவேற்று,
வாக்குறுதி போராட்டம்.
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
வாக்குறுதிகளை நிறைவேற்று,
வாக்குறுதிகளை நிறைவேற்று.
நீக்கிட வேண்டும், நீக்கிட வேண்டும்.
இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கூட்டமைப்பின் மாநில தலைவர் பார்த்திபன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: கடந்த 13 ஆண்டுகளில் 4 தகுதி தேர்வுகளிலும் ஒரு நியமன தேர்விலும் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் 24,000 பேர் பணி நிரந்தரத்திற்காக காத்திருக்கின்றனர். கடந்த ஜூலை மாதம் 2457 ஆசிரியர்களுக்கு மட்டுமே பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இது வெறும் கண் துடைப்பு என்று குற்றம் சாட்டினர். அது மட்டுமின்றி கடந்த 13 ஆண்டுகளில் காலி பணியிடங்கள் இருந்தும் நியமன தேர்வில் வெற்றி பெற்று காத்திருக்கும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் செய்வதாக 110 விதியின் கீழ் அறிவித்துவிட்டு பணி நியமன ஆணை வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவது ஆசிரியர்களை வஞ்சிக்கும் செயல் என்றும் குற்றம் சாட்டினர். 110 விதியின் கீழ் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளை உடனடியாக நிறைவேற்றாவிட்டால் எங்களது அடுத்த கட்ட போராட்டம் அரசுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் அமையும் என்று ஆசிரியர் கூட்டமைப்பு எச்சரிக்கை விடுத்தனர். உடன் மாநில செயலாளர் மோகன், மாநில பொருளாளர் ரா. வெற்றிவேல் சித்ரா, மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் திருமதி எழிலரசி, திருமதி நித்யா, வசந்தகுமார், பன்னீர்செல்வம், தமிழ்வாணன், சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜே. விஜயகுமார் உட்பட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.